இறைவன் சிவபெருமான் எப்படி போற்றி புகழ வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒன்று. தினசரி வழிபாடு. சிவலிங்கத்திற்கு பால், தேன், திருநீறு, இளநீர், தயிர், விபூதி, கங்கை நீர் போன்ற புனித பொருள்களை அர்ப்பணிக்கலாம். சிவன் வழிபாட்டில் வில்வ தழை சிறப்பு வாய்ந்தது. ஓம் நம சிவாய அல்லது மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என சொல்லலாம். மல்லிகை, தாமரை, அரளி போன்ற வெள்ளை மலர்களை காணிக்கையாக செலுத்தலாம். நெய் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றலாம். இறைவன் மீது பக்தியுடன் திருநீறு அணிந்து வழிபடலாம். இரண்டாம் விரதங்கள். திரையோதசி பதிமூன்றாம் நாள் அன்று விரதமிருந்து சிவனை வழிபடுவது மிகவும் பயனுள்ளதாகும். இந்த நாளில் உண்ணாமல் இருந்து ஓம் நம சிவாய என சொல்லலாம். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள் என்பதால் விரதமிருந்து வழிபடலாம். திங்கள்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. சிவனின் திருவுருவத்தை மனதில் நினைத்து தியானம் செய்தால் இறையருள் கிடைக்கும். ஸ்ரீருத்ரம் பாராயணம் செய்து அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சாதுவான வாழ்வு, சத்தியம், கருணை, தன்னடக்கம், மற்றவர்களுக்கு உதவுதல் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும்.